அம்மா. ம்
என்ன தலைவர் இங்க வந்து உட்காந்துருக்கீங்க?
வாங்க தம்பி. ஒண்ணு இல்ல, வீட்டுல சும்மா சாப்பிட்டுட்டு இருந்தேன். டாப்புன்னு சும்மா கரண்ட் போயிடுச்சு. சும்மா சும்மா போயிட்டு இருந்துச்சா, அதான் கொஞ்ச நேரம் காத்து வாங்கலாம் அப்படின்னு வந்தேன்.
அப்ப மொத்தத்துல சும்மாதான் இருக்கிய. அப்ப இந்த அரசியல் இருக்கிறதெல்லாம் சும்மாதானா?
இல்ல நான் சொன்ன சும்மா வேற, இந்த சும்மா வேறல. சும்மா சும்மா ரெண்டுக்கும் தேவையில்லாம எதுக்கு சும்மா முடிச்சு போடுதே?
சும்மா இருக்கலன்னு கேட்டா சும்மா சும்மா கோவப்படுது. இல்ல
இல்ல சொல்லிட்டு இருக்க சும்மா சும்மா.
என்ன சும்மா கத்திக்கிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்லண்ணே, சும்மா இந்த வழியா வந்துகிட்டு இருந்தேன்.
சரி,
பார்த்தா சும்மா உட்கார்ந்து இருந்தாரு. என்ன சும்மா உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டா சும்மா சும்மா கோவப்படுதாரு.
கலகம் சும்மா சும்மா கோவப்பட மாட்டாரு.
இல்ல நீயும் சும்மாவா? ஐயோ உங்க ரெண்டு பேரோட பெரிய தலைவலியா போச்சப்பா. சை,
சும்மா என் தலையில கை வச்சிருக்காரு.
என்னன்னே தெரியல,
இது யாரு?
தலைவரா தலைகளே வலிக்கா? சும்மா சொல்லுங்க, சும்மாவே வைத்தியம் பாத்துருவோம், சும்மாவே பாத்துருவோம்.
ஐயா சும்மா, ஏ சும்மா அந்த பக்கம் தூக்கி வைய மாறுபாளே.
சொல்லுங்க தலைவரே.
போ போ போ. எல்லாம் போல சும்மா வேலையை பார்த்துட்டு போக்கல.
எதுக்குதான் இப்படி சும்மா சும்மா கோவப்படுதாரு?
எல்லாம் போல சும்மா.
சும்மா தான் இருக்கணும்.
ஐயா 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 ஐயா, சாப்பிட்டுட்டு செத்த நேரம் சும்மா இருக்க முடியுதா?
தலைவா சும்மாதான் இருக்கேளா?
இல்ல நான் சும்மா இருக்கணும் உன்கிட்ட சொன்னேன் இப்போ.
இல்ல தலைவா, ஒண்ணு இல்ல, நான் வீட்டுல சும்மாதான் இருந்தேன் தலைவா.
ம் சரி,
பக்கத்து வீட்டுக்காரன் சும்மா சும்மா வந்து பிரச்சனையே பண்ணிட்டு இருக்கான்.
அங்கேயும் சும்மாவா?
ஆமா, இப்ப நான் சும்மா இருக்க முடியுமா?
ஐயோ
இல்ல நீங்க தான் சும்மா இருக்க முடியுமா?
இல்ல நான் சும்மா தான் இருக்கேன், எந்த கச்சையும் கிடையாது, சும்மா தான் இருக்கேன். நீ மூடிட்டு சும்மா இருக்கியா? ஏத்த வீட்டுக்காரன் சும்மா சும்மா சண்டைக்கு வந்தாலும் நீ சும்மா போன தெரியல. சும்மா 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 இருக்கிற என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க. சும்மா போல.
சும்மா ஒரு பேச்சுக்கு தானே தலைவா.
நீ சும்மா விடலையா? இன்னைக்கு சும்மா விட மாட்டேன்.
செருப்பு அடிக்காரு. என்ன தலைவா சும்மா தானே இருக்காரு, எடுக்க வேண்டியதானே.
செருப்பு தூக்கி போட்டு போ.
இந்த வருது.
பார்த்து படாத.
சரியா போட்டா தலைவா.
சரி, இந்த ஊர்ல சும்மா இருக்கிறதுக்கு பதிலா வேற எங்கேயாவது போய் சும்மா இருக்கலாம் போல இருக்கு. இந்த இடம் சும்மாவே கிடக்கட்டும்.